பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
தமிழ்நாட்டு கட்சிகளுடைய வாக்கு சதவீதத்தை எப்படி பார்க்குறீங்க?
இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் எல்லா கட்சிக்கும் சம்மட்டி அடி அடிச்சுக்கிறாங்க. ஆறு பர்சன்ட் ஓட்டு சரிஞ்சிருக்கு திமுக. அது அவங்க கூர்ந்து கவனிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
Taste Daily. Taste the Daily.
அதிமுகவுக்கு அது பதினஞ்சா இருபதா இருபத்தஞ்சா எத்தனை பர்சன்ட் போயிருக்குன்னே தெரில. கச்சா மச்சான்னு போயிருக்கு. எக்ஸிட் போல்லாம் பார்த்தீங்கல்ல, வட இந்தியாவில் Annamalai அழகான தமிழ் பேர், Annamalai effect, it's coming, party is grown, இப்படி இப்படிலாம் நுனி நாக்கில் அப்படியே மூச்சு பிடிச்சி பேசிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு உங்களுக்கு நம்ம மின்னம்பலத்துக்கு பேட்டி கொடுத்துருப்பேன். ஒரு நாளைக்கு முன்னாடி கவுண்டிங்கு முன்னாடி இரநூறு சீட்டுக்கு மேலே வரும் இந்திய கூட்டணின்னு நான் சொல்லியிருந்தேன். BJP க்கு த்ரீ டு ஃபைவ் கொடுத்தாங்க, ஒன் டூ த்ரீ கொடுத்தாங்க. எங்கப்பா அந்த நம்பரு? பூஜ்ஜியம்னு யாருன்னா சொன்னீங்களா? அதிமுகவுக்கு பூஜ்ஜியம் சொன்னாங்க, BJP க்கு யாரும் பூஜ்ஜியம் சொல்ல. Prashant Kishore உட்பட முந்நூறு, முந்நூற்றி ப்ளஸ்ஸு, நானூறு, நானூறுக்கு மேலே. அதான் Eknath Shinde சொல்கிறாரு, வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்திருந்தா பிரதமர் Modi அவர்கள் என்னங்க இருபது சீட்டு இங்கே திரும்பி இருந்திருந்தா போயிடுச்சுங்க ஆட்சி. இவ்வளோண்டு வளர்ந்துட்டு இவ்வளோ வளர்ந்துருக்குன்னு போய் சொல்லும் போது தான் நம்ம பத்திரிகையாளராக கேள்வி கேட்கும். சுயேட்சை வேட்பாளர்கள் இன்னைக்கு தேதியில் ஏழு பேர் காங்கிரஸ் கூட்டணியை சப்போர்ட் பண்ணுறாங்க. திரிணாமுல் காங்கிரஸில் நேற்று சொல்கிறாங்க ஒரு தலைவர் ராய், எங்கள் கிட்ட வந்து BJP யில் இருக்கிற ஒரு சில எம்பிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. Modi அவர்கள் வந்து அப்படியே இனிமேல்ட்டு ஐயா பிரகாஷ்ராஜ் மாதிரி அப்படியே சிரிச்சுக்கிட்டே கட்சி ஆட்சி நடத்தணும். லாஃபிங் தெரப்பிலாம் நிறைய பண்ணணும். நாலு சட்டமன்ற தேர்தல் வருது, அடுத்த நாலு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ்க்கு வந்து நல்லாவே இருக்கும். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதே போக்கு நீடித்துனா இதை விட மோசமாக இருக்கும் ரிசல்ட்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு koteeswaran அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ தமிழ்நாட்டினுடைய இந்த வாக்கு சதவீதங்களை மையப்படுத்தி நிறையா விவாதம் நடக்குது. தமிழ்நாட்டு கட்சிகள்லாம் வாங்கின வாக்கு சதவீதம், குறிப்பாக அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்தா திமுகவை வீழ்த்தியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விவாதம் வைக்கப்படுது. இன்னொன்று, பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்துடுச்சு, டபுள் டிஜிட்டை வந்து தாண்டிட்டாங்க, கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதிகளில் பாஜக கூட்டணி இரண்டாம் இடம் வந்துடுச்சு. இது ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி பாஜகவுக்கு. Annamalai யினால் இந்த வளர்ச்சி தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கு. இப்படிலாம் விவாதம் நடக்குது. தமிழ்நாட்டு கட்சிகளுடைய வாக்கு சதவீதத்தை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல வந்து தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளோட வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு.
திமுகவுக்கு ஒரு ஆறு விழுக்காடு, அண்ணா திமுகவுக்கு அது பதினஞ்சா இருபதா இருபத்தஞ்சா எத்தனை பர்சன்ட் போயிருக்குன்னு தெரில, கச்சா மச்சான்னு போயிருக்கு. இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து இந்த ஐம்பது வருஷம் அரசியலில் பார்த்தீங்க, இல்லை முப்பது வருஷம் அந்த கோர் அரசியல் பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருமே வந்து எண்பதுலேருந்து தொண்ணூறு விகிதாச்சார வாக்குகளை பெற்ற காலங்கள் உண்டு. அப்படி பார்க்கும்போது இந்த தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபது விகிதாச்சாரத்துக்கு கம்மியாக சுருக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்போது என்னன்னா மிச்சம் முப்பது சதவீத வாக்கு விகிதாச்சாரம் மற்ற கட்சிகளுக்கு போயிருக்கு. மற்ற கட்சிகள்னு அது பார்த்தீங்கன்னா அதில் பாஜகவுக்கு போயிருக்கு, அதான் என்டிஏ கூட்டணிக்கு போயிருக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் போயிருக்கு, அப்போ மற்றவர்களுக்கு போயிருக்கு. இப்போ இது வந்து திராவிட கட்சிகளுக்கு ஒரு பிரச்சனை. இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு காரணம் நாங்கள் தான், நாங்கள் வளர்ந்துட்டோம், பாஜக வளர்ந்துட்டு பெரிய ரெண்டாவது பெரிய கட்சி, மூணாவது பெரிய கட்சி அப்படின்ற நிலைமையில வரும்போது தான் இந்த நீங்கள் கேட்ட இந்த கேள்வி வருது.
இப்ப எடப்பாடி சொல்லும்போது அதிமுகவுடைய வாக்கு சதவீதம் குறையல, ஒரு சதவீதம் நாங்க போன எலெக்ஷனை விட அதிகமா இருக்கோம் அப்படிங்கிற வாதத்தை வைக்கிறாரு.
தேர்தல் அவங்க இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லையா, இப்படிதான் சொல்லி தெரிவாங்க.
போன எலெக்ஷன் உண்மையிலேயே அவங்க பத்தொன்பது பர்சன்ட், இப்ப இருபது பர்சன்ட் வாங்கிட்டாங்க.
அடுத்த தேர்தல் அடுத்த தேர்தல் ஒருவேளை தோத்தாலுமே இதை தான் சொல்லுவாங்க. ஏங்க அதான் சொன்னேன் இல்லைங்களா, கம்ப்யூட்டர் வச்சு நம்பர் போட்டு கால்குலேட்டர் வச்சு அரசியல் பண்றவங்க இவங்கெல்லாம்னு கூட்டும்போது வரும்.
இல்ல டேட்டா படியே ஒரு பத்தொன்பது பர்சன்ட் வாங்கியிருந்தாங்க, இப்ப இருபது பர்சன்ட்.
ரெண்டு பேருக்கு நியாயமான வாழ்த்துக்களுங்க, புரியுதுங்களா? ஐயா கமல் கூட சொல்லியிருப்பாரு, இல்லை விஜய் கூட சொல்லியிருக்கிறாரு. யார் யாருக்கு? நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானுக்கு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவன். இந்த ரெண்டு பேர் தான் வந்து கண்ணுக்கு எதிராக அந்த தேர்தலில் அவர்களோட விஷயத்தை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. தீப்பெட்டி சின்னத்தில் நின்று துரை வைகோ ஜெயிச்சிருக்காரு. மற்றபடி அது ஒரு தொகுதி, அதை வந்து நம்ம பெருசாக இதை வைத்து மதிமுக மறுமலர்ச்சி அடைந்து விட்டது, அது இன்னும் பெரிய கட்சியாக வரும்லாம் அப்படிலாம் வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்க பேசுவாங்க. நம்ம ஊடகவியலாளர் நம்ம அப்படி பேச முடியாது, ஏன்னா நம்பர் இல்லை. இப்போ நம்பர் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று ஏழு விகிதாச்சாரம் ஆறரை விகிதாச்சாரத்தில் இருந்த ஒரு கட்சிக்கு சின்னத்தை முடக்கி ஒரு மாசத்துக்குள்ள அந்த சின்னத்தை மைக்கு சின்னத்தை ஊர் ஊரா குக்கிராமம் பூரா சேர்த்து கொண்டு போய் வாக்கு விகிதாச்சாரம் கூடியிருக்கு, ஓட் பேங்க் ஏறி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி. ரெண்டாவது, எங்கள் சின்னம் என்னவோ நாங்கள் அதில் நின்று எங்களுக்கு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி நின்று போன தேர்தலை விட இந்த தேர்தலை அதிக ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க பானை சின்னத்தில். இந்த ரெண்டு பேர் தான். இதை தவிர்த்து எனக்கு ஒரு பர்சன்ட் விழுக்காடு ஓட்டு கூடியிருக்கு, அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஆறில் வந்து நாங்கள் இரநூறு சீட்டு இதை வச்சு ஜெயிச்சிருவோம், அது திமுக கதை. அதுக்கப்புறம் இதை விட பெரிய கதை எந்த இதுவுமே இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி சொல்கிறது டபுள் டிஜிட்ல க்ரோ ஆகிறதுக்கு ஓட்டு என்ன வேண்டியதே இல்லைங்க. பாரதிய ஜனதா கட்சி இருக்கு, ஏசி சண்முகம் இருக்கிறாரு. ஏசி சண்முகத்தை அவருக்கே வந்து ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு இருக்கும் அங்கே. அதையும் இதையும் சேர்த்தாவே அங்கே டபுள் டிஜிட். நயினார் நாகேந்திரன் இருக்காரு, தனிப்பட்ட செல்வாக்கில் ஒரு லட்சம் ஓட்டு இருக்கும் என்னோட கணிப்பு.
இருந்தாலும் அவர் பாஜகவில் தானே இருக்காரு.
அது வேற. சுரேஷ் கோபி ஜெயிச்சதுனால BJP மொத்தமாக கேரளா ஃபுல்லாக வளர்ந்துச்சுன்னு எடுத்துக்கலாமா? அது எண்ணிக்கை ஆகுமா? ஆர்கே நகரில் டிடிவி தினகரன் ஜெயிச்சாரு, ஒருத்தர் ஜெயிச்சாரு ஆர்கே நகர் பை எலெக்ஷனில். இன்னைக்கு என்ன பத்து வருஷம் கழிச்சு நிலைமை என்ன? எட்டு பர்சன்ட் சதவீத வாக்கு விகிதாச்சாரம் இருந்தது, ரெண்டு புள்ளி அஞ்சு கிட்ட குறைஞ்சி ரெண்டு புள்ளி நாலு கிட்ட குறைஞ்சி இன்னைக்கு அதை விட கீழே போய் பின்தங்கி இருக்கு அமமுக. கண்ணெதிரில் விளக்கம் நான் சொல்றேன், எடுத்துக்காட்டோட சொல்றேன்.
அதனால ஒரு தேர்தலில் ஒரு வேட்பாளர் ஜெயிச்சதெல்லாம் வச்சுல, நீங்கள் மொத்தமாக அக்ராஸ் the state யார் என்ன பண்ணியிருக்கீங்க? பாட்டாளி மக்கள் கட்சி ஜெயிக்கல, ஆனால் அந்த இடத்துல வந்து தருமபுரியில் அவங்களுக்கு எங்களுக்கு வாக்கு இருக்குது, எங்களால் கடைசி ரவுண்டு கடைசி மேஜை வரல எங்களால் சண்டை போட முடியும் அப்படின்றத சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவங்க மூலயமா பாட்டாளி மக்கள் கட்சி காட்டியிருக்கு. ஆனால் வெற்றி பெறல. அந்த அஞ்சு அஞ்சரை ஆறுக்குள்ளே தான் இருக்கு வண்டி ஓடுது, அதை தாண்டி இல்லை. சாதி அரசியல் பண்ணால் இவ்வளோதான், இதுக்கு மேலே கிடையாதுன்னு மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. எந்தெந்த கட்சி எங்கே எங்கே வைக்கணுமோ அங்கங்கே மக்கள் வச்சிருக்கிறாங்க. இவங்க தான் நமக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, நான் ஒரு சதவீதம் வளர்ந்துட்டேன், நாற்பதிலும் வெற்றி, பிளவுபட்ட ஆன்டி திமுக ஓட்டு மூணாக பிரிஞ்சு இருக்குது. திமுக எதிர்த்து ஓட்டு நாம் தமிழர் வாங்கியிருக்கு, திமுக எதிர்த்து ஓட்டு அண்ணா திமுக வாங்கியிருக்கு, திமுக எதிர்த்து ஓட்டு BJP வாங்கியிருக்கு. ஒருவேளை இதில் ஏதோ ஒன்று இல்லை ரெண்டு ரெண்டாக சேர்ந்து இருந்ததுன்னா அந்த ஓட்டு அங்கே டபுள் அப் ஆயிருந்ததுன்னா அவங்க இன்னும் ஒரு நாலஞ்சு சீட்னா குறைஞ்சது ஜெயிக்கிறாங்க. இதுதான் நிதர்சனம். அரித்மெட்டிக்கலி நீங்கள் வந்து பிரித்து ஆளும்போது என்ன ஆகிப்போச்சு, நீங்கள் திமுக வலுவான கூட்டணி. இன்னொன்று, பிரதமர் Modi அவர்கள் மீது பயங்கரமான விமர்சனம் இருக்குது. Modi அவர்களை பிரதமராக ஏற்றுக்க தயாராக இல்லை. ஆறு பர்சன்ட் ஓட்டு சரிஞ்சிருக்கு திமுக, அது அவங்க கூர்ந்து கவனிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இதுதான் இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் எல்லா கட்சிக்கும் சம்பட்டி அடி அடிச்சுக்கிறாங்க.
பாஜக பதினொன்று புள்ளி ரெண்டு நாலு பெர்சன்ட் அப்படிங்கிறத அவங்களோட ஓட் பர்சன்டா சொல்றாங்க. கூட்டணியா பதினெட்டு பர்சன்ட் தாண்டி இருக்கும்.
இல்லைங்களே, பதினஞ்சுலேருந்து பதினெட்டுன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாங்க முன்னாடி. அப்புறம் ஏன் பதினொன்று புள்ளி ரெண்டு நாள் நீங்கள் குறைக்கிறீங்க? ஏங்க அவங்க ஆசையில் மண்ணள்ளி போடுறீங்க?
இல்ல வாங்கின சதவீதம் அவங்க
அதெல்லாம் வேணாங்க, எதுக்கு வாங்கின சதவீதம் அதெல்லாம்? பதினெட்டுன்னு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். தேர்தலுக்கு முன்னாடி அப்படி தானே சொல்லிட்டு இருந்தீங்க. எக்ஸிட் போல்லாம் பார்த்தீங்கல்ல வட இந்தியாவில், Annamalai அழகான தமிழ் பேர், நம்ம கும்புற சாமி பேர், அந்த பேரை ஒழுங்காக உச்சரிக்க முடியாதவங்க Annamalai effect, it's coming, party is grown, இப்படி இப்படிலாம் நுனி நாக்கில் அப்படியே மூச்சு பிடிச்சி பேசிட்டு இருந்தாங்க. என்கிட்ட கூட நிறைய பேர் கேட்டாங்க. நான் இது டெல்லியிலலாம் எனக்கு நண்பர்கள் உண்டு, பாம்பேல நண்பர்கள் உண்டு. என்ன கோட்டி சொல்கிறேன், உங்களுக்கு உங்களுக்கு நம்ம மின்னம்பலத்துக்கு பேட்டி கொடுத்துருப்பேன். ஒரு நாளைக்கு முன்னாடி கவுண்டிங்கு முன்னாடி இரநூறு சீட்டுக்கு மேலே வரும் இந்திய கூட்டணின்னு நான் சொல்லியிருப்பேன். எல்லாம் ஃபோன் பண்ணி துக்கம் விசாரித்த மாதிரி பேசுகிறாங்க. என்னப்பா உனக்கு? டெய்லி பேசுகிறோம், பத்திரிகையாளர்கிட்ட பேசுகிறோம், அங்கே இருக்கிற நண்பர்கள்கிட்ட பேசுகிறோம், கிரவுண்டில் என்ன நடக்குதுன்னு பேசிட்டோம். அதே வகையில் சொன்ன முப்பத்தி ஏழு ஷூரு, ஒன்று ரெண்டு இழுப்போன்னு முப்பத்தொம்போதில் கட்சியில் அதுவும் இல்லாமல் மொத்தமாக முதலுக்கு மோசம். இதுதான் கள நிலவரம்
எக்ஸிட் போல் தவறானதுன்னு தேர்தல் முடிவுகளுக்கு முன்னாடியே நீங்க பேசுனீங்க.
மொத்தமாங்க. இவங்க அடிப்படையே தவறுங்க. கீழே இருக்கிறவங்க மேலே இருக்கிற தலைவர்களை பொய் சொல்லி ஏமாத்துறாங்க. அது ஐயா Annamalai யா இருந்தாலும் சரி, அது ஐயா எடப்பாடியா இருந்தாலும் சரி, கட்சி தலைவர்கள் கீழே இருக்கிறவங்க கிட்ட உஷாரா நடந்துக்க வேண்டிய தருணம் இது. பூரா எல்லாம் கம்ப்யூட்டர் நம்பரு, அப்படி அப்படியே டேட்டா பேஸ் அப்படி அப்படியே காப்பி பண்ணி கட் அண்ட் பேஸ்ட் கதையில ஓடிக்கிட்டு இருக்கு. எக்ஸிட் போலுமே அப்படிதான் பண்ணாங்க தெரியுங்களா? ஃபோனில் கேட்பாங்களா, என்ன இதுனா இப்போ கோன் பனேகா குரோர் பத்தியா, ஏ அமுக்கவும் பி அமுக்கவும்.
அப்போது இது இந்த கணிப்புலாம் தவறாக போகும். நீங்கள் களத்தில் இறங்கி போய் மக்களோட மக்களாக பழகினா தான் உங்களுக்கு அடிப்படை புரியும். அதனால தான் இந்த பிரச்சனை. எக்ஸிட் போல் எல்லாம் காட்டிடுச்சா, BJP க்கு த்ரீ டு ஃபைவ் கொடுத்தாங்க, ஒன் டூ த்ரீ கொடுத்தாங்க. எங்கப்பா அந்த நம்பரு? நீங்கள் ஜாஸ்தி கொடுக்கல, கொடுத்தது ஒன்றுலேருந்து அஞ்சு பேர்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா எட்டு நிறுவனமும் குத்துதுப்பா. எக்ஸிட் போல் பண்ண எத்தனை நிறுவனம் என்ன சொன்னாங்க தமிழகத்தில்? ஒன்றுலேருந்து மூணு, ஒன்றுலேருந்து அஞ்சு, மூணுலேருந்து அஞ்சு. நான் என்ன கேட்குறேன்னா, சிங்கிள் டிஜிட்ல தானே கொடுத்தீங்க, எங்கே அந்த நம்பர்? பூஜ்ஜியம்னு யாருன்னா சொன்னீங்களா? அதிமுகவுக்கு பூஜ்ஜியம் சொன்னாங்க, BJP க்கு யாரும் பூஜ்ஜியம் சொல்ல. அப்போ மக்களோட கருத்து நீங்க சொன்னீங்களா இல்ல திணிச்சிங்களா? Prashant Kishore உட்பட முந்நூறு, முன்னூத்தி பிளஸ், நானூறு, நானூறுக்கு மேல. அதான் Eknath Shinde சொல்றாரு, வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருந்திருந்தா பிரதமர் Modi அவர்கள் நானூறு ஏக் என்னது ஆப்கி பார் சார் சோ பார், இதை நீங்க சொன்னீங்க, அரசியல் சாசனத்தையே மாற்றி ரிசர்வேஷன்லாம் பிடிங்கி விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு பிரதமரால தான் தோத்தோம், பிரதமரோட பிரச்சாரத்தால பிரச்சாரத்தால தான் நாங்கள் தோத்தோம்னு சொல்லிட்டு கூடவே இருந்த Eknath Shinde மனசு கசப்புல இருக்கிறார். அதான் இப்ப பேசுறாரு, பிரதமர் தான் காரணம்ன்றாரு அவர். மகாராஷ்டிரா தேர்தலில் BJP சிவசேனா, Eknath Shinde தலைமையில் இருக்கிற சிவசேனாவும் அஜித் பவார் கட்சியும் தோத்ததுக்கு காரணம் வேற யாரும் இல்ல, பிரதமர் Modi அப்படின்னு சொல்றாரு.
நானூறுக்கு மேல நாங்க ஜெயிப்போங்கிற நானூறுக்கு மேல நாங்க ஜெயிப்போங்கிற பிரச்சாரத்தால் தான் அவங்க தோத்துன்னு சொல்றாங்க.
வழக்கமா நீங்க கோச்சிக்குவீங்களே, அந்த பொய் பிரச்சாரத்தை அழகா கட்டமைச்சு அதை வைத்து விளம்பரம் பண்ணி அதை வைத்து பிரச்சாரம் பண்ணி இவர் தான் வராரு இவர் தான் வராரு. என்னங்க இருபது சீட்டு இங்க திரும்பி இருந்திருந்தா போயிடுச்சுங்க ஆட்சி. காங்கிரஸ்காரர்களுக்கு மூத்த பத்திரிகையாளர் மணி அண்ணன் அடிக்கடி சொல்லுவார், தோல்வி மனப்பான்மையை ஃபர்ஸ்ட் பரிசா கொடுத்துட்றாங்க BJP. அந்த தோல்வி மனப்பான்மையை காங்கிரஸ்காரர்கள் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு சொல்றாரு Rahul Gandhi அவர்கள், பிரியங்கா காந்தி நின்று இருந்தா வாரணாசியில ஜெயிச்சிருப்பாங்கன்னு. இதை ஒன்றரை மாசத்துக்கு முன்னாடி நான் இதை பேசியிருக்கிறேன் சமூக ஊடகத்தில். நான் என்னோட கருத்து இல்லை, எனக்கு உத்தரப்பிரதேசல என் நண்பர்கள் சொன்னதை நான் சொல்லியிருப்பேன், பதிவு பண்ணியிருப்பேன். களம் நடக்கிற மாதிரி இல்லை. அப்போ அதுவும் நான் என்ன சொல்லியிருப்பேன்னா, நீங்கள் பிரியங்கா காந்தி போடுறதுனால என்ன ஆகும்னா, பிரியங்கா காந்தி அமித்ஷா அவர்களையோ Modi அவர்களோ டைட்டாக மார்க் பண்ணுவாங்க, ஃபுட்பாலில் டிஃபென்ஸ் மாதிரி மார்க் பண்ணுவாங்க. மார்க் பண்ணும்போது அந்த தேசிய தலைவரால் பிரச்சாரம் பண்ண முடியாது. அதை டைட் பண்ணும்போது என்ன ஆகிடும்னா, Rahul Gandhi இந்தியா ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணி வரலாம், ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலையுமே எங்கன்னா எத்தனை பேர் குஜராத்லேயோ இல்லை அமித்ஷா மேலே இல்லை யாருன்னா ஒருத்தர் டைட்டான கேண்டிடேட் பண்ணோம், இந்த ரெண்டு தலைவர்களையும் இவங்க ஃப்ரீயாக விடுறாங்க, செக் பண்ணுறது இல்லைன்னு பேசியிருப்பேன் நான். எல்லாம் இருக்கு. அப்போது ஃபீல்டில் வேற இருந்தது, மக்களோட எதிர்ப்பு இருந்தது. ஆனால் அந்த மக்கள் எதிர்ப்பை மறைத்து மக்கள் விரும்பாத ஒரு விஷயத்த சொல்லி, அப்போது இது மூளை செலவை தானே செஞ்சிருக்கிறீங்க இந்த ரெண்டு மாதம். யாரோட வெற்றிக்காக இல்லை யாரை குஷிப்படுத்தணுன்றதுக்காக இந்த மூளை செலவு மூளை செலவை வேலை செஞ்சீங்க. அதனோட நீட்சியாக ஷேர் மார்க்கெட் பங்கு சந்தை விழுந்து விழுந்தது. லாபம் சம்பாரிச்சவங்க சம்பாதிப்பாங்க, அதை பற்றி தெரியாதவங்க, மார்க்கெட்டு தெரியாதவங்க, இந்த ஷேரை வாங்கினா ஏதோ போட்டால் ஒரு கொஞ்சம் காசு வரும், அதை வச்சு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம், அதை வச்சு இஎம்ஐ இல்லாமல் பைக்கு வாங்கலாம், இதை வச்சு ஒரு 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 சாரம் நகரை இல்லை ஒரு அரை சாரம் பவுன் மோதிரம் வாங்கி போடலாம், இப்படியெல்லாம் போட்டவங்கெல்லாம் தலையில் துண்டு.
யாரோ ஒருத்தர் லாபம் சம்பாரிச்சுன்னா யாரோ ஒருத்தர் நஷ்டமாயிடுறாங்க. சத்தியமாக பணக்காரர்கள் நஷ்டமாக மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் வியாபாரம் என்னன்னு தெரியும். அதனால தான் அவங்க மேலே பணக்காரராக இருக்கிறாங்க. தெரியாமல் போய் மாட்டிக்கிட்டவங்களுக்கு என்ன பதில் சொல்றது? பங்கு விகிதச்சாரம் இப்படி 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 மாறுது. ஏன் அதானி ஷேர் வண்டி பதினஞ்சு பர்சன்ட் இருபது பர்சன்ட் பத்து பர்சன்ட் டேங்க் ஆகுது? டாடா ஷேர்லாம் அப்படி டேங்க் ஆக மாட்டேங்குது. விழுந்தாலும் ரெண்டு பர்சன்ட், ஏறினாலும் ரெண்டு பர்சன்ட், இல்லை அதிகபட்சம் நாலுலேருந்து அஞ்சு பர்சன்ட் போகும் பயங்கரமாக குளோபல் கியூஸ் இருந்தால். அப்போ நல்ல கம்பெனி, நல்லபடியாக நடத்துகிற கம்பெனிங்களை, இல்லை நீங்கள் டெக் மஹேந்திரா, இன்ஃபோசிஸு, ஹெச்சிஎல் எல்லாம் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் இருபது பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் மாறி ஏறி இறங்குதா? அப்போ என்ன நடக்குது உங்களுக்குள்ள? இது வியாபாரமா இல்லை கண்கட்டி விதையா? இதெல்லாம் கேள்வியெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் யார் கிளப்பி விட்டது? நம்மள மாதிரி பத்திரிகையாளர்கள் தானே வட இந்தியாவிலேருந்து பண்ணாங்க. அதுதான் அவங்க பண்ண வேலை தான் இங்கே தமிழகத்திலேயும் வந்து BJP வளருதுன்ற அந்த வேலை.
BJP தமிழ்நாட்டில் வளரவே இல்லை அப்படின்னு மறுக்க முடியுமா நம்மளால?
இல்லை, அதை நான் சொன்னால் நான் வந்து தவறான செய்தி சொல்கிறதா நான் பத்திரிகையாளர்ன்றது பொருளே இல்லாமல் அதெல்லாம் சும்மா பேச்சு. BJP கணிசமாக வளர்ந்துருக்கு. இவ்வளோண்டு வளர்ந்துட்டு இவ்வளோ வளர்ந்துருக்குன்னு போய் சொல்லும் போது தான் நம்ம பத்திரிகையாளராக கேள்வி கேட்கணும். கட்சி வளர்ந்துருக்குன்னா வளர்ந்துருக்கு. முன்னாடி பூத்தில் உட்காரத்துக்கு ஆள் கிடையாது, இன்னைக்கு உட்காந்துருக்குறாங்க. இன்னைக்கு வந்து மத்திய சென்னை எடுத்தீங்கன்னா வினோஜ் வந்து அதிகமான வாக்கு வாங்குறாரு. ரெண்டாவது இடத்துக்கு முன்னாடியே வருவாருன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே மாதிரி வந்திருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் அவரோட உழைப்பு இருக்குது. அந்த உழைப்பு வீணாவா? அது அது BJP க்கு உழைக்கிறாரோ அதிமுக, நயினார் நாகேந்திரன் அவர்களோட உழைப்பு அதில் இருக்கு இல்லையா? பொன் ராதாகிருஷ்ணனோட அந்த பழைய அணுகுமுறை இருக்குது, அவரை முகம் தெரிந்தவர்கள் இருக்குது, அவர்களோட இது இருக்குல்ல. Annamalai அவர்களும் உழைச்சிருக்காருல கோயம்புத்தூர்ல. கட்சி வளரவே இல்லைன்னா சொல்ல முடியல. அவங்க சொன்னாங்கல்ல, நாங்கள் தான் மாற்று, நாங்கள் தான் எல்லாமே இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாருங்க அப்படி இப்படின்னு. ரெண்டாயிரத்தி ஆறில் இப்போ சொல்கிறேன், இதே போக்கு நீடித்துனா இதை விட மோசமாக இருக்கும் ரிசல்ட். இப்போ சொல்கிறாங்கல்ல இந்த பதினெட்டு பர்சன்ட்டு இல்லை பதினொன்று புள்ளி மூணு ரெண்டு, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், ஏன்னா அப்போ ஒரு சில சேஞ்சஸ் நடக்கும். விஜய் வரலாம், அண்ணன் சீமான் அவர்கள் ஒருவேளை கூட்டணிக்கு ஒத்துக்கலாம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவறுகளை திருத்திக் கொள்ளலாம், இல்லை திரு ஸ்டாலின் அவர்கள் கூர்ந்து புத்தி கூர்மையாக செயல்பட்டு ஒரு சில தவறான விஷயங்கள்லாம் இந்த ஆட்சியில் நடக்குது, அதெல்லாம் சரி செஞ்சு சரி செஞ்சாருன்னா அவரும் அதிகமான வாக்குகள் வாங்கலாம். அப்போ இவங்கெல்லாம் கணக்கு போடும்போது நீங்கள் போடுற கணக்கு தான் நடக்குமா? மற்றவங்கெல்லாம் கணக்கு போட மாட்டாங்களா? அவங்களும் டீம் வச்சு வேலை பார்க்குறாங்களா? அவங்களும் உழைச்சிட்டு தானே இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த அணுகுமுறை இருக்குது பாருங்க. இன்றைக்கி இருக்கிற பாஜக தலைமையோட அந்த அணுகுமுறை, தமிழக பாஜகவோட அணுகுமுறை, அது அவர்களை எங்கேயும் போய் சேர்க்காது. It is not leading them, it is it is not taking them anywhere. சொல்லலாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் முதலமைச்சராக ஆகிறார் ஐயா Annamalai அவர்கள். கேட்குறதுக்கு நல்லா இருக்குது, ஒரு இளைஞர் Annamalai அவர்கள் முதலமைச்சராக வச்சுக்குவோமே, ஊழல் கேஸ் கிடையாது, லஞ்ச லாவண்ய புகார் கிடையாது, Annamalai அவர்கள் இடத்த மடக்கலை, Annamalai அவர்கள் வந்து அரசியல் வாரிசு இல்லை, படித்த மனிதர், சொத்து குவிப்புலாம் இல்லை, கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி போதை வஸ்து பண்ணவங்களோட பழக்க வழக்கம் இல்லை, இதெல்லாம் Annamalai யோட ப்ளஸ், ஒத்துக்கிறோம். ஆனால் நீங்கள் பண்ணுற அரசியல் மக்கள் சார்ந்த அரசியலாக இருக்கா? இதுதான் என்னோட கேள்வி. மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி நீங்கள் என்ன பண்ணீங்க?
வெள்ள பாதிப்பு வந்தப்போ நிர்மலா சீதாராமன் அம்மையாரை போய் பார்த்து, அம்மா நான் BJP பிரசிடென்ட், நான் திமுக விமர்சனம் பண்ணுறது எடப்பாடியோட சண்டை போடலாம், அப்புறம் ஹெலிகாப்டர் எடுங்க போகலாம், உங்கள் கூட நான் உட்காந்துக்கிறேன். இல்லை நீங்கள் ஹெலிகாப்டர் போங்க, நான் கீழே இருந்து கும்புறேன், போயிட்டு சுற்றிட்டு ஆயிரம் கோடி கொடுங்க, நான் வாங்கி எடுத்து போய் கொடுங்க. BJP வாங்கி கொடுத்துச்சு நான் சொல்கிறேன். பிரெட்டு பேக்கெட்டு போட்டாங்கங்க பட்டினப்பாக்கத்தில். குஷ்பு அம்மையார் குஷ்பு அவர்கள் பிரெட்டு கொடுத்தாங்க. பத்திரிகையாளர்கள் வந்து அங்கே இருக்கிற மக்கள் கேட்டாங்க, என்னங்க கொடுத்தாங்கன்னா பிரெட் பிரெட்டு கொடுத்தாங்கன்னு போய் கேட்குறாங்க. இப்போதைக்கு பிரெட்டு தாங்க முடியும், இன்னும் நல்லா வந்தால் நல்லா செய்யணும் சொல்லுங்கள். உலகத்திலேயே இன்னைக்கு கிட்டத்தட்ட பெரிய பணக்கார கட்சி BJP. மக்கள் பாதிப்பில் இருக்கும்போது இவ்வளோ வரி வாங்குறீங்கல்ல, புடுங்குறீங்கல்ல வரியை, பிரெட்டு துண்டு கொடுக்குறீங்க திருப்பி. திமுக வந்து ஆட்சியில் இருக்கு, இல்லை அதிமுக ஆட்சியில் வருதுன்னா மக்கள் கொடுக்குற அங்கீகாரம் அது. அந்த கட்சிகளோட அங்கீகாரம் நான் அதை எடுத்துக்க மாட்டேன். அப்போ மக்களுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்ற அந்த கேள்வி வருதுல்ல. வந்தே பாரத்துக்கு பணம் கேட்டால் வராது, எய்ம்ஸுக்கு காம்பவுண்ட் வால் எங்கன்னா வரும்போது வரும்ன்றது அதெல்லாம் பார்ப்பாங்கல்ல. எது வருது கேட்காம விரைவு சாலை எட்டு வழி சாலையெல்லாம் வருது, வந்து என்ன பண்ணுது, எங்கள் பணத்தில் இருக்கிற காசை கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்குது. நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பீங்கன்னு பார்த்தா நீங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா நீங்கள் வசூல் பண்ணுறீங்க. தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கு கீழே இருக்க டிஎன்ஆர்டிசி அக்கறையில் ஈசிஆரில் ரெண்டு ரூபா மூணு ரூபான்னு அவங்க வாங்குறாங்க வருஷம் வருஷம். அப்போ ரெண்டு பேரும் ஊசி போட்டு மக்களோட வேர்வையை ரத்தத்தை அப்படியே உரியிறீங்க மூட்டை பூச்சி மாதிரி. அப்போ இதெல்லாம் பார்ப்பாங்கல்ல ஜனங்க. பார்த்துட்டு அப்புறம் எப்படி தாமரை வளரும், தாமரை மலரும், தாமரை வளரும்னா எப்படி வளரும்? மக்கள் நினைக்கணும்ல, இது ஆமாம் நமக்கு உண்டான கட்சி இது. எய்ம்ஸு விட்டுருங்க, நீட்டு எல்லாரும் நீட்டு எதிர்ப்பாங்களாம் தமிழகத்தில். அவங்களுக்கெல்லாம் என்ன வேண்டுதலை நீட்டை எதிர்க்கணும்னு? எந்த கோயிலில் போய் நேந்தி விட்டுருக்காங்களா திமுகவோ இல்லை அண்ணா திமுகவோ? அவங்க பார்க்குறாங்க பாதிப்பை. குழந்தை செத்து போச்சு, படிச்சிருந்த குழந்தை செத்து போச்சு, பணமாயிடுச்சு. மருத்துவராக வேண்டிய குழந்தை செத்து போச்சு. இன்னைக்கு மருத்துவம் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி பத்து எடுத்துருக்கிறான், போர்டு புடிச்சு நிற்கிறான், நீதி வேண்டும். அப்போ அவன் எழுநூத்தி இருபது எடுத்துருக்கிறான்னா அவன் பச்சை பையனாக தான் இருப்பான். இன்னொருத்தன் ஃபெயில் ஆகிட்டு எழுநூறுக்கு மேலே எடுத்துருக்கிறான். ஃபெயில் ஆகிறவன் எப்படி எழுநூறு எடுத்தான்? கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகுது. அப்போ ஒரு தேர் ஒரு ஒரு தேர்தலும் ஒழுங்காக நடத்த முடியல, தேர்வையும் ஒழுங்காக நடத்த முடியல. சுப்ரீம் கோர்ட்டு கேட்குது, நீட்டோட கண்ணியமும் இந்த மாணவர்களோட அந்த வாழ்க்கையும் வந்து கேள்விக்குறியாக இருக்குது, இதோட கண்ணியம் செத்து போச்சு, என்னதான் பண்ணுறீங்கன்னு உச்சநீதிமன்றம் கேட்டதுக்கப்புறம் இல்லை இல்லைங்க கண்ணியம்லாம் ஒன்றும் கெட்டு போகல, கொஞ்ச இடத்துல பேப்பர் தான் லீக் ஆச்சு, அது மாதிரி எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, கொஞ்ச இடத்துல மார்க் வந்து நாங்கள் கூட போட்டோமா குறைச்சி போட்டோமா தெரில, இதுவாக ஒரு பதில். ஏன் இவ்வளோ பிரச்சனை? ஏன்னா மருத்துவம் இன்னைக்கு வியாபாரம், ஒன்றரை கோடி மெடிக்கல் சீட்டு, அதனால வர பிரச்சனை தான். ஏன் வந்து உங்களால் வந்து ட்ரக்ஸை ஒழிக்க முடியல? கொக்கைனையோ இல்லை ப்ரௌன் சுகரையோ இல்லை கஞ்சாவையோ ஏன் ஒழிக்க முடியல? இல்லை ஊசி போதை ஊசி விலை ஜாஸ்தி. ஒரு பொருள் விலை அதிகமாக இருந்தால் அதை ஒழிக்க முடியாது, அது சமுதாயத்தில் ஊடுருவும். இப்போ அதே தான் மருத்துவத்திலே நடக்குது.
ஓப்பன் பண்ணுங்க, இன்னும் ஒரு இருபதாயிரம் மெடிக்கல் காலேஜ் ஓப்பன் பண்ணுங்க, அதுக்கு உண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு கிரிக்கெட் வேர்ல்டு கப் விளையாடுறதுக்கு ஒரு மைதானத்தை பதினஞ்சு நாள் ஒரு மாசத்துல ரெடி பண்றாங்க அமெரிக்கால. மாணவர் மாணவர்கள் படிச்சு மருத்துவர் ஆகிறதுக்கு போதிய வசதி இல்லாம டைட்டா வச்சுக்கிறீங்க. எவன் எவன் அப்பா வீட்டு காசை இன்னும் அதிகமா சம்பாதிக்கிறதுக்கு இது மாதிரி பண்றீங்க. இன்ஜினியர் இவ்வளவு பேர் இருக்கும்போது மருத்துவர் நிறைய பேர் இருந்தா என்ன குறை உங்களுக்கு? தமிழர்களோ தெலுங்குக்காரங்களோ கேரளாவில் இருக்கிறவங்களோ இந்திக்காரங்களோ படிச்சுட்டு அமெரிக்கா, கனடா, பிரிட்டன், சிங்கப்பூர் இங்கெல்லாம் மருத்துவர்கள் தேவைப்படுது இல்லை, அங்கே போய் போய் பண்ணுவாங்கல்ல. ரஷ்யாவில் போய் படிக்கிறான். அப்போ இந்தியாவில் மருத்துவம் ரஷ்யாவை விட அதிகமாக இருக்குது விலை. எவ்வளோ கேவலமாக இருக்குது. ரஷ்யாவோட பொருளாதாரம்னா இந்தியாவோட பொருளாதாரம் என்ன? அங்கே இருக்கிற நம்மளை விட அவங்க மேலே இருக்கிறாங்க. அமெரிக்காவோட போர் நடத்தக்கூடிய அந்த இடத்துல இருக்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை, நம்ம அவனுக்கும் நண்பன் இவனுக்கும் நண்பன். ஆனால் அங்கே போய் படிக்கிறான், ஏன்னா அங்கே விலை கம்மியாக மருத்துவம். இதெல்லாம் அரசியல்வாதிகள் பார்க்க மாட்டீங்களா? இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்களே, எல்லா இடத்துலையும் கத்துறாங்களே, எல்லா மாநில கட்சிகளும் பேசுகிறாங்களே, பேச மாட்டீங்களா? அப்போ இதுக்கும் வந்து அண்ணா இல்லைங்க நீட்டு நல்லது பாருங்க, முன்னாடி அதுங்க இதுங்க அப்படின்னு விளக்கெல்லாம் குத்தா அப்போ எப்படி ஓட்டு போடுவாங்க? அப்போ இதெல்லாம் நான் வந்து கோடிட்டு காட்டுறேன். ஜிஎஸ்டி அட்லீஸ்ட் சாப்பிட்ற பொருளுக்கு ஜிஎஸ்டி விலை போடணும். ஊனமுற்றவர்களுக்கு அந்த கேலிப்பர், இந்த லிம்பு, ஆர்டிஃபிஷியல் லிம்பு சொல்லுவாங்க, கை செயற்கை கை செயற்கை கால், அதுக்கு வரி இல்லாமல் கொடுங்க. மருத்துவமனையில் போய் படுத்தா பதினெட்டு percent G S T.
Modi three point ஜீரோல நீங்க சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக மாறத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவர் கொஞ்சம் மிரண்டு போயிருக்கிறார் ஐயா. Eknath Shinde வந்து இந்த மாதிரி பேசுவாரெல்லாம் அவங்க தூக்கத்தில் நினச்சிருப்பாங்களா?
அவங்க பேசுறது என்டிஏக்குள்ள ஒரு குழப்பம் இருக்கிறதோடைய வெளிப்பாடா?
உள்ள குழப்பம்லாம் இல்லைங்க, கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா பூகம்பமே வரும். காங்கிரஸ் கட்சி அதற்கு தயாரா இருக்கா? காங்கிரஸ் கட்சியோட பிரச்சனை என்னன்னா லோ எய்ம் is crime. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுன்னு பேசுறாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வைங்க ஸ்பாரிங்க. நாலு சட்டமன்ற தேர்தல் வருது. அடுத்த நாலு சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ்க்கு வந்து நல்லாவே இருக்கும். மகாராஷ்டிரா நல்லா இருக்கும், ஹரியானா நல்லா இருக்கும், ஜார்க்கண்ட் எப்படி போகும்னு தெரியாது. அதுக்கப்புறமா வந்து டெல்லியில் தேர்தல் வருது. டெல்லி ஆம் ஆத்மி கட்சியோட நிலைப்பாடு. இந்த நாலுல ஒருவேளை இந்திய கூட்டணி திருப்பி நாலும் ஜெயிக்குதுன்னா அங்கே இருக்கிற லோக்சபா உறுப்பினர்களை எப்பா இது செட் ஆகாது பொழுது, நம்ம வந்து அப்படியே ஸ்லோவாக அப்படியே ஒரு ஒரு அடியாக ஆறு ஆறு அடியாக போய் அங்கே போயிடலான்னு போவாங்க. சுயேட்சை வேட்பாளர்கள் இன்னைக்கு தேதியில் ஏழு பேர் காங்கிரஸ் கூட்டணியை சப்போர்ட் பண்ணுறாங்க. பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது காங்கிரஸ் இன்னைக்கு சப்போர்ட் பண்ணி. மீறியும் சப்போர்ட் பண்ணுறாங்க. லடாக்லேருந்து ஒருத்தர் ஜெயிச்சு சப்போர்ட் பண்ணுறாரு, மகாராஷ்டிரத்தில் பாட்டீல்னு ஒருத்தர் ஜெயிச்சு சப்போர்ட் பண்ணுறாரு, பீகாரில் பப்பு யாதவ் ஜெயிச்சுட்டு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன் சப்போர்ட் பண்ணுறாங்க? அங்கே அனீஃபா லடாக்கில். இது இல்லாமல் ஒரு நாலு பேர் போய் சைலண்ட்டாக போய் பார்த்துட்டு நாங்கள் உங்கள் கூட தான் இருப்போம்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு தெரியுது ஃபியூச்சர் வந்து காங்கிரஸ்க்கு திருப்பி ரிவைவ் ஆகுது, காங்கிரஸ் கட்சி நல்லா வரும், காங்கிரஸ் கட்சியோட இந்திய கூட்டணியோட போனால் தான் நம்ம லோக்கல் அரசியல் பண்ண முடியும்னு அந்த அரசியல் ஆளுமைகளுக்கு புரிந்திருக்கிறது. ஒன்று. இரண்டாவது, திரிணாமுல் காங்கிரஸ்ல நேற்று சொல்கிறாங்க ஒரு தலைவர் ராய், எங்க கிட்ட வந்து BJP யில் இருக்கிற ஒரு சில எம்பிகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு மறைமுகமாக. சும்மாலாம் வந்து கொளுத்தி போடும். இதெல்லாம் கடந்த காலத்தில் BJP மற்ற கட்சிக்கு பண்ணுச்சு, இன்னைக்கு BJP க்கு மற்ற கட்சி பண்ணுவாங்க.
புரியுதுங்களா? அப்போ யார் என்ன ஏதுன்னா அப்போ அது வந்து ஒரு நூலை போடுறது, பொய்யா கூட இருக்கும், உண்மைக்கு மாறான செய்தியாக கூட இருக்கும் திரிணாமுல் காங்கிரஸ். பட் BJP இன்னைக்கு உடைக்கக்கூடிய நிலைமையில தான் வெஸ்ட் பெங்காலில் இருக்கு. சுவேந்து அதிகாரியை போய் கேட்குறாங்க, என்னங்க இப்படி ஆகி போச்சாங்க, அப்படி இருந்து நீங்கள் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னா அவர் சொல்றாரு, ஜெயிச்சிட்டா அதை பற்றி பிரச்சனை இல்லை, மேலே இருக்கிறவங்க எடுத்துக்குவாங்க, தோத்துட்டா என்ன மாதிரி ஆளை தான் குறை சொல்லுவாங்க அப்படின்றாரு. அப்போ இதுக்கு என்ன பொருள்? சுவேந்து அதிகாரியே அவர்கள் வந்து மனசு, அவர் இன்னொன்று சொல்கிறாரு, சென்ட்ரல் ஏஜென்சிஸும் ஏதோ ஒன்று சென்ட்ரல் ஃபோர்ஸஸ்ன்னு சொல்கிறாரு, அவங்க வந்து ஓட்டு வந்து ஏதோ பண்ணிட்டாங்க, அவங்களுக்குலாம் வேறு வேலை இல்லையா, யூனிஃபார்ம் போட்டுக்கின்னு இதான் அவங்களுக்கு வேலை, பாதுகாப்பு சரியாக கொடுக்கல, இல்லை பிரச்சனையை வேடிக்கை பார்த்தாங்க, அடிதடிக்கு அவங்க சரியாக இது பண்ணல, அது கரெக்டு. ஓட்டு வந்து இது பண்ணதுக்கு வந்து ஏன் கொச்சப்படுத்துறீங்க? அப்போது தேர்தல் ஆணையத்தோட நிலைமை பாருங்க, BJP காரங்களே திட்டுற அளவுக்கு வந்திருக்குது. ஏன்னா அந்த நன்னடத்தை சரியில்லை. அப்போ எதுதான் ஒழுங்காகுது? எலெக்ஷன் கமிஷன் சரியில்லை, இதுக்கும் BJP யே சொல்கிறாங்க. எட்டு ஓட்டு ஒருத்தர் போய் ஒரு குழந்தை ஓட்டு போட்டதை பார்த்தோம். அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா NEET, N T A, national testing agency, அது சரி கிடையாது. அது மாதிரி இன்ஸ்டிடியூஷனல் வைஸ் பிரேக் ஆயிருக்கு நிறைய. இடி அது மாதிரி சிபிஐ எல்லாமே வந்து எதிர்கட்சிகள் இருக்கிறவங்க மேலே தானே வழக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதான் அந்த அந்த எண்டில் தெரியும் நமக்கு ஸ்பீக்கர் யார் வராங்க. ஸ்பீக்கர் இருபத்தாறு நினைக்கிற தேர்தல் இந்த மாத கட்சியில் இந்த ஸ்பீக்கர் யார், ஏன்னா ஓம் பிர்லா அவர்கள் பிரச்சனை இல்லாமல் இருந்தது BJP க்கு. இப்போ ஸ்பீக்கர் ஒரு வேளை விட்டு கொடுக்குறாங்களா, அதுலேயும் ஒரு ஒரு அடுத்து ஒரு ஒரு தள்ளு முள்ளு ஒரு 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 சில பல பிரச்சனைகள்லாம் இருக்குது. Modi அவர்கள் வந்து அப்படியே இனிமேல்ட்டு ஐயா பிரகாஷ்ராஜ் மாதிரி அப்படியே சிரிச்சுக்கிட்டே கட்சி ஆட்சி நடத்தணும். லாஃபிங் தெரப்பிலாம் நிறைய பண்ணணும். பழைய மாதிரிலாம் வந்து அப்படியே சிங்கிள் கேமரா வச்சு தனியாக நடந்து போகிறது அதெல்லாம் செட் ஆகாது.
நன்றி சார், பல விஷயங்களை நீண்ட நேரம் பகிர்ந்துக்கிட்டீங்க.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.